இப்ப இது எதுக்கு குட்டி பாட்டி போனியாட்டு குறுக்கா மறக்கா நடந்து கிடக்கா? ஏதோ சொல்லணும்னு கூட்டி வந்துட்டு எதுவுமே சொல்லாம இங்கிட்ட கட்டமா உருண்டிட்டு கிடக்கா புல்டோசர் மாதிரி.
ராதா, என்னாச்சு உனக்கு?
போதும் பேசாதீங்க. இதுக்கு மேலதான் எனக்கு ஏதாச்சும் ஆகணுமா என்ன? நீங்க பண்றதுல பத்தி எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. இப்படி நல்லா உடம்பு முடியாம படுத்து படிக்க கிடந்து இப்பதான் உடம்புல இருக்கிற ரணம்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஆறிட்டு வருது. இந்த நேரத்துல உங்களுக்கு அவசியம் உங்க வீட்டுக்கு போய் ஆகணுமா? ஏன் இங்க இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஆகலையா?
என்னது உங்க வீடா? அது நம்ம வீடு. இது முதல்ல உங்க வீடே கிடையாது. நீ இங்கே ஒரு கெஸ்ட் மாதிரி, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. வந்தமா நாலு நாள் இருந்தோமா, அவங்க சுட்டு போற போண்டா பஜ்ஜியை சட்னி வச்சு தொட்டு தின்னமா போனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கே இருக்க சொல்றியா? இது உன் அண்ணன் வீடு, நீங்க பிறந்து வளர்ந்துருக்கலாம், அதுக்குன்னு இது உன் வீடு ஆகாது. எனக்கு ஒன்று கல்யாணம் முடிச்சு விட்டாலே அன்னைக்கு முடிஞ்சு போச்சு பாத்துக்கியா. அன்னைக்கு உன்னை எல்லாரும் கல்வி கட்டி விட்டாச்சு. இனி நம்ம வீட்டுக்கு நம்ம போகாம இங்க இருந்து என்ன பண்ணணும்னு சொல்ற? இப்பதான் எனக்கு உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல, சரியாயிடுச்சுல. எந்திரிச்சு உட்காரு, குடிச்சிக்கிற கண்டிப்பா நடக்க ஆரம்பிச்சிருவேன். நம்ம வீட்டுக்கு போனா தானே நம்ம வீடு வாசலும் பார்க்க முடியும். போக போக வேலைக்கு நான் போகணும்ல. இம்புட்டு நாள் வேலைக்கு லீவ் போட்டு இருந்தது பெரிய விஷயம்.
ஆமா, பொல்லாத வேலை, கலெக்டர் வேலை.
கலெக்டர் வேலையோ காசு துடைக்கிற வேலையோ ஆக மொத்தம் நான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிற காசு எல்லாத்தையும் நீ நோக்காம உட்காந்து திங்கிற, அது மறந்துடாத.
அதானே அப்படி சொல்றேன். தா மாமியார் கேள்வி, பேசாம வாயை பத்திக்கிட்டே இரு. என்ன என் புடிச்சுக்கிட்டு ஏத்தி விடுத்தியா? என்ன டீ மறுவாதில ரொம்ப ஆயிட்டே என்ன இம்புட்டு நாளே எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இப்ப என்ன ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு உன் பிள்ளைக்கு சாதகமா பேசிட்டு கிடக்க. டூருக்கு போலாம், இங்க போலாம், ஆப்பிரிக்கா போலாம், அமெரிக்கா போலான்னு அப்ப அவ்வளவு கனவு கண்டிட்டு இருந்தேன். இப்ப என்ன அதெல்லாம் அப்படியே விட்டுவிட்டு உடனே ஊருக்கு போகணும்னு அவசியம் கிளம்பிட்டீங்களோ?
இங்க பார்ட்டி ஏற்கனவே உன் அண்ணா நிறைய கஷ்டத்துல இருக்காரு, காசெல்லாம் செலவு பண்ணிருக்காரு. இதுல என்ன வேற அவர் கடங்காரனா இருக்காரு. தயவு செஞ்சு ஊருக்கு கிளம்பு, இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க கூடாது.
என் மாவன் இருக்குன்றதுக்காண்டியா மரியாதை இல்லாத வீட்டுல நான் இம்புட்டு நாளா மனசை கட்டுப்படுத்தி கிடந்தேன். என் மாவனே நம்ம வீட்டுக்கு போலாமான்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் எங்க எதுக்காக இருக்கணும்? எந்த இருந்தாலும் என் வீடு என் வீடு தான், இது அசல் வீடு தானே. இங்கெல்லாம் எனக்கு இருக்கிறதுக்கு அவ்வளவு சரிப்பட்டு வரல. அதனால தான் என் மாமன் சொன்ன உடனே நானும் சரின்னு சொன்னேன். என் மாமன் ஆஸ்பத்திரில இருந்து நேரா எங்க வீட்டுக்கு வந்திருந்தா நான் அங்கே இருந்திருப்பேன். நீங்க என்கிட்ட இருந்து என் மாமனை பிரிக்கணும்னு பாத்தீங்க. அதான் நானும் பேசாம இவங்க கூட வந்து இருந்துட்டேன். இங்க இருந்துகிட்டு உங்க இல்லாத பொள்ளாச்சும் உங்க அண்ணன் தம்பி பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு என்னால இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது பாத்தீங்க. ஆனா உங்க அண்ணன் அண்ணியும் ஓசிலே உட்காந்து திங்கிற மாதிரி என்னைய ஒரு மாதிரி ஜாட மாதிரியே பேசுறாவோ. எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வரல பாத்தீங்க.
இங்க பாரு ராதா, இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவும் இல்ல. நாளைக்கு முதல்ல ஊருக்கு கிளம்புற வழியை பாரு. எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வை. குழந்தைய தூக்கிட்டு போவோம். குழந்தைய ஸ்கூல் சேர்க்கணும் உனக்கு ஏதாவது என்ன இருக்கா இல்லையா? குழந்தைக்கு மூணு வயசு ஆகி போச்சு. ஏதாவது ப்ரீ கேஜி யூகேஜின்னு ஏதாவது சேர்க்கணும்ல? ஆ, இன்னும் எத்தனை நாளைக்கு இங்கனே இருக்க போற?
பாருங்க, எல்லாரும் சேர்ந்துட்டு டூர் போறதை பத்தி பேசிட்டு கிடக்காவோ. எனக்கு டூர் போகணும். உங்க கூட வந்தா அந்த வீட்டுல ஒண்டியா உட்காந்துட்டு என்னால இருக்க முடியாது. அதனால நான் இங்க தான் இருப்பேன்.
ஏண்டி புருஷனுக்கு உசுறு பாய் உசுறு வந்திருக்கு, அது உனக்கு முக்கியம் இல்ல, டூர் போறதா முக்கியமா? இவரு நாளைக்கு நாங்க ஊருக்கு கிளம்பி போறோம். ஒழுங்கு மட்டும் ஒழுங்கு புள்ளிய தூக்கிட்டு வர வழி பாரு. இல்ல இங்கே இருக்கணும்னா தொல்லை ஒளிஞ்சதுன்னு நினைச்சு நாங்க மட்டும் கிளம்பி போயிடுவோம். அப்படிதான்
என்னங்க
உன் நல்லதுக்காக தான் சொல்ற பாத்துக்க. இங்க உன் அண்ணன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு உன்னைய ராணி மாதிரி வச்சு பாத்துப்பாங்கன்னு ஒரு நாள் நம்பிட்டு கிடக்காத. ஓரளவுக்கு தான் எல்லாருக்கும் மரியாதை இருக்கும். அந்த மரியாதை நல்லபடியா இருக்கும்போது நாம தான் காப்பாத்திக்கணும். ஒழுங்கு மாதிரி கிளம்புற வழியை பாரு. சொன்னது சொன்னதுதான்.
இதுக்கு மேல நீயே முடிவு பண்ணிக்க, வரணுமா வேண்டாமான்னு.
ரகு வேணாம் விடுப்பா, ஏற்கனவே உடம்பு முடியாம கிடக்கு உனக்கு வேற. நீ எதுக்கு இப்படி கத்தி கத்தி பேசிட்டு கிடக்க? விடு, யார் எப்படின்னா பரவாயில்ல, கண்டுக்க ஒன்றும் வேணாம். அன்னைக்கு டூர் போகணும்னு சொன்னப்ப நான் கூட தான் ஆசையா கிளம்பி போகணும்னு நினைச்சேன். அதுக்காண்டி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம வீட்டுக்கு கிளம்பி போவோம், அதுதான் நமக்கு நல்லது. இங்க இருக்கையில எனக்கு தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஓசியில உட்காந்து சோத்திங்கிற மாதிரி இருக்கு. அவங்க என்னமோ சொல்லாம சொல்லி காட்டுற மாதிரி இருக்கு. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுல நம்ம இருக்கிற மாதிரி வருமா? அதனால நம்ம ஊருக்கு போறதும் சரி.
சரிம்மா.
என்ன இந்த கிளை விட்டு ரொம்ப ஓவரா பேசிட்டு போது, இருக்கட்டும், வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இதை கவனிச்சுக்கிறேன். சரியா போச்சு, வந்தது வராதமா கையில லேப்டாப் எடுத்துட்டு உட்காந்துட்டாரா? மாமா மாமா என்ன காப்பி கேட்டீங்களா? கையில இருக்கு சூடா இது பண்ணி குடிங்க.
ஆ வர சரோஜா, அங்க டேபிள் வைக்கி.
ஆமா ஏற்கனவே காப்பி கொஞ்சம் சூடு கம்மியா தான் இருக்கு, அங்க வச்சுட்டு அப்புறம் சூடு ஆகி போயிடும். அப்புறம் காப்பி நாரி தான் போகும் பாத்துங்க. கையில வாங்கி கடை கடைன்னு குடிக்க எப்படி நேரம் ஆக போகுது. அதை விட்டு கையில உட்காந்துட்டு இந்த லேப்டாப் தட்டிட்டு கிடக்கீங்க.
வேலையை தானே செஞ்சுட்டு இருக்கேன் சரோஜா.
என்னமா மாமா வர வர என்ன சொல்றது எங்களுக்கு தெரியல. ஆபீஸுக்கு போனாலும் அங்க வேலை செய்றீங்க, வீட்டுக்கு வந்தாலும் அசந்து தூங்காம இதை உட்காந்து எல்லாரும் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு தட்டிக்கிட்டு வேலை செஞ்சுருக்கீங்க. அங்கேயும் வேலை இங்கேயும் வேலையா?
என்ன பண்றது சரோஜா, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல. இந்த பாரு, எப்ப ஆபீஸுக்கு போனோமே அப்பவே நாய் மாதிரி அலைய வேண்டியதா இங்கிட்டும் அங்கிட்டுமா. தூக்கத்தெல்லாம் என்னைக்குமே நினைக்க கூடாது, அதெல்லாம் ஒரு துக்கம் மாதிரி எப்போ நம்ம கூட இருந்துட்டே இருக்கும். தூங்கணும்னு நினைக்கவும் முடியாது பாத்துக்க. வேலை வேலைன்னு வேலை செஞ்சுட்டே தான் இருக்கணும். இந்தா இப்ப கூட ஒரு முக்கியமான வேலை தான் பாத்துட்டு இருக்கேன். நீ சாப்பிட்டு போய் படு.
உங்களை அதை விட ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு காலையில இருந்து காத்துட்டு கிடக்கேன். ஆனா நீங்க என்ன கண்டுக்கவே மாட்டீங்க.
சொல்லு சரோஜா, என்ன விஷயம்? உங்க அம்மா வீட்டுக்கு போனியே, ஏன் உங்க அம்மா அக்கம் பக்கத்து கதையெல்லாம் சொன்னாவளோ? அதை என்கிட்ட சொல்லணுமோ? அதெல்லாம் கேட்கற நிலைமை நான் இல்ல பாத்துக்க. வேலை முதல்ல முடிக்கணும், அப்புறமா வேணா நீ சொல்ற கதையை நான் கேட்கறேன்.
இவரை என்ன பண்றதுனே தெரியல. எவ்வளவு பெரிய விஷயம், இவர்கிட்ட எப்படி எல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இந்த மனுஷன் என்ன ஒரு விவரமும் தெரியாம உட்காந்துக்கிட்டு இதன் வேலை பார்த்துட்டு கிடக்காரு.
அச்சோ சரோஜா கோமா போயிட்டாலோ? என்ன சொன்ன உடனே கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டா? கோமா இருக்காளோ? பாவம், அவளும் என்னதான் செய்வா? எப்ப பார்த்தாலும் என் பக்கத்துல உட்காந்து பேசணும்னு நினைக்கா. ஆனா நான் தான் வேலை வேலைன்னு இதுலயே வேலை செஞ்சுட்டு கிடக்கனே, அதனாலதான் கோச்சுக்கிட்டு போயிருப்பான்னு நினைக்கேன். பாவம், இன்னைக்கு வேற அவங்க அம்மா வீட்டுக்கு நான் வேற கூட்டிட்டு போய் வீட்டுல கூட்டிட்டும் வரல. அவளே ஒத்தியில போய் ஒத்தியில வந்தா. அவங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல, அதனாலதான் வேதனையா இருக்காளோ.
ஆமா கனவு கண்டது போதும், கையில இருக்கிறது கொஞ்சம் காணுங்க.
சரோஜா, என்னது இது?
சொத்தம் இது கூட தெரியலையா?
இது இது பிரெக்னன்சி கிட்டு கார்டு தானே? இதுல ரெண்டு கோடு வந்தா குழந்தை உண்டா இருக்குன்னு அர்த்தம்னு சொல்லுவாங்களே, நிறைய படத்துல நான் பாத்துருக்கனே. சரோஜா, இது யாரோடது? அக்காவோடதா?
சரியா போச்சு, சரியான கூறு கட்ட குக்கரா இருப்பார் போல. இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. அவங்க அக்காவை பத்தி நினைக்கிறாரு இந்த நேரத்துல. ஆத்திர ஆத்திரமா வருது. இந்த பாருங்க, உங்ககிட்ட நான் எவ்வளவு அன்பா ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கேன். உங்க அக்காவை பத்தி பேசி எனக்கு ஆத்திரத்தை கிளப்பாதீங்க சொல்லிவிட்டேன்.
சரி சரி, இது இது யாரோடது?
இப்படி கேட்டா என்ன சொல்ல? என்னோட தான் இது, என்னோட தான், நான் தான் செக் பண்ணேன்.
சரோஜா, அப்போ இது?
ஆமாங்க, நீங்க அப்பாவை போறீங்க.
இந்த விஷயத்தை ஆசை ஆசையா உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்தேன். ஆனா நீங்க உங்க அக்காவை பத்தி பேசி எனக்கு ஆத்திரத்தை கிளப்பிட்டீங்களே.
சரோஜா அது விடு, உண்மையிலே நான் அப்பா போறேன்னா நமக்கு குட்டி பாப்பா வரப்போதா சரோஜா?
ஆமாங்க மாமா, நான் ஏன் போய் சொல்ல போறேன்? காலையில அம்மா வீட்டுக்கு போனப்பதே கிட்டு வாங்கிட்டு போனேன். கையோட வாங்கிட்டு போய் செக் பண்ணி பார்த்தேன். அங்கேயே எனக்கு தெரிஞ்சிருச்சுல, ஆச்சரியமா இருந்துச்சு. முதல்ல இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு வீட்டுக்கு ஓடி வந்தேன். நீங்க இன்னைக்கு பார்த்து லேட்டா வந்துட்டீங்க. வந்தது இல்லாம இந்த லேப்டாப் வேற கையில வச்சு உட்காந்துருக்கீங்க.
அப்ப இந்த விஷயத்தை உங்க அம்மாட்ட சொல்லலையோ?
இல்ல மாமா, முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் மத்தவங்க கிட்ட சொல்லிக்கலாம்னு அமைதியா விட்டுட்டேன்.
எவ்வளவு சந்தோஷமான விஷயம் பத்தியா? ஆண்டவே எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் குழந்தைய மட்டும் யாருக்கு எப்ப கொடுக்கணுமோ அப்பதான் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது குழந்தை கிடைக்கிறது ஒரு பெரிய வரம் இல்லையா? நமக்கு இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி விடுங்க மாமா, எதுக்கு அதை பத்தி? குழந்தை இல்லைனாலே ஆயிரத்தெட்டு குறை சொல்லிட்டு தான் கிடப்பாவோ. நமக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே ஆயிரத்தெட்டு பேர் என்கிட்ட கேட்டுட்டாங்க. நானும் அப்பப்போ கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அந்த கஷ்டத்தை போக்குற அளவுக்கு கடவுள் நமக்கு இப்போ ஒரு குழந்தைய கொடுத்துட்டாருல, சந்தோஷம் தான்.
கையோ உள்ள காடு உள்ள இந்த ராத்திரி நேரத்துல சொல்லிருக்கிய. பக்கத்துல சொல்லியிருந்தா கூட ஏதாவது உனக்கு கூட்டிட்டு போய் பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பேன். இப்படி உனக்கு கொஞ்சம் போல நாளைக்கு உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்ல அத்தனை வாங்கிட்டு வந்து தாரேன். இந்த விஷயத்தை முதல்ல வீட்டுல இருக்கிற சொல்லுவோம்.
ஐயோ மாமா, மணியை பாத்தியலா? எல்லாரும் படுத்து உறங்கிருப்பாங்க. இப்போ எதுக்கு வேணா நாளைக்கு சொல்லிக்கலாம்.
அப்படியா? உங்க அம்மா கூட சொல்லாம முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கேன். சரி அப்ப ஒண்ணு செய்வோம், நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் அப்படியே செக் பண்ணி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கவங்க சொல்லுவா.
சரிங்க மாமா.
அப்ப நாளைக்கு நான் ஆபீஸ்க்கு லீவ் சொல்லிடுறேன், நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோம்ல.
நாளைக்கு மாமா நம்மள ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போதா சொல்லியிருக்காரு. அப்ப அப்படியே அவங்க அக்காவையும் சேர்த்து அழைச்சிட்டு போவோம். டெஸ்ட் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிரும்ல உண்மையிலே அந்த பொம்பளை மாசமா தான் இருக்கா இல்ல நம்ம கிட்ட ஏதாச்சும் உண்மையை மறைக்கதான் நாளைக்கு கண்டுபிடிச்சிட வேண்டியதியா. ஒரே கல்லில் ரெண்டு மாங்க. அந்த பொம்பளையும் ஒருவேளை போயிடுச்சுன்னா வீட்டு விட்டு போயிடும். நம்மளும் சந்தோஷத்துல தாம் தூம்னு குதிக்கலாம். மாமா, எனக்கு ஒரு யோசனை. உங்க அக்கா வந்தாலும் மாசமா இருக்குன்னு சொன்னாங்க. நாளைக்கு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறோம்ல, மறக்காம அவங்களுக்கு கையோட அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு டெஸ்ட் எடுத்து பாத்துருவா. நமக்காச்சும் உடனே நின்றுருக்கு, அவங்களுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு நின்றுருக்குல்ல, அதனால ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போய் டெஸ்ட் எடுத்து பார்த்து தேவையான மருந்து மாத்திரை சத்து மாத்திரை எல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா அவங்களுக்கு குழந்தை சத்தா நல்லபடியா சாப்பிட்டுட்டு பிறக்கும்ல. அதனால தான் சொல்லுவேன்.
அட பாரு, இந்த யோசனை எனக்கு வரவே இல்லை பத்தியா? சரி நாளைக்கு நம்ம போகும்போது அவங்களுக்கு சேர்த்து நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் போட்டுடுறேன். எவ்வளவு சந்தோஷமா நாள் பத்தியா சரோஜா? அக்காவுக்கு உனக்கு ஒரே நேரத்துல குழந்தை பிறக்க போகுது. இந்த வீட்டுக்கு ரெண்டு வாரிசு வரப்போகுது, ஒரே நேரத்துல ரெண்டு குட்டி பாப்பா வரப்போகுது. சரி, சந்தோஷத்துக்கு அளவே இல்லை போ.
ஆமா ஆமா, என் சந்தோஷத்துக்கு கூட அளவு இல்ல. இருந்தாலும் நாளைக்கு ஒரு முறை ஆஸ்பத்திரி போய் பார்த்துட்டா அதுக்கப்புறம் சந்தோஷத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
சரி சரோஜா, சரி வா வந்து தூங்கு. ரொம்ப நேரம் முடிச்சிட்டு இருக்காத, உடம்புக்கு ஒத்துக்காது பத்திக்க. இனி மட்டும் தான் நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் உன்னை இனிமேட்டு நல்லா பார்த்துட்டு சரியா? வா வந்து படு.
என்னங்க ஏதோ பேசணும்னு கூட்டிட்டு வந்தீங்க, அமைதியா இருக்கீங்க?
ஆமா ராணி, என்னமோ தெரியல, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆஹா, ஏன் சொல்ல மாட்டீங்க? வீட்டுல அவ்வளவு பிரச்சனை போயிட்டு கிடக்கு, உங்களுக்கு சந்தோஷமா இருக்குதோ? அங்க உங்க தங்கச்சி வானத்துக்கு பூமிக்கு குதிக்காத போய் குதிச்சிட்டு கிடக்கா.
அதை விட்டு தெரியல, நாளைக்கு அவ போயிடுவாள்ல, அதனாலதான் என்னமோ ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? ராதா வீட்டு விட்டு போனா உங்களுக்கு சந்தோஷமா? அவ கூட வந்து தங்கச்சி தானே.
கூட பிறந்த தங்கச்சியா இருந்தாலும் நமக்கு எவ்வளவு குறைச்சல் கொடுத்தா நீயே பாத்தல. அவ புருஷ உசுர காப்பாத்துக்காண்டி நம்ம சேர்த்து வச்சத நகை பணம் எல்லாத்தையும் கொடுத்தோம். கடைசியில நீ என்ன எனக்கு செஞ்சு கிழிச்சிட்டேன்னு கேக்குறா என்னைய பார்த்து. அப்பவே மனசு ஃபுல்லா வெறுத்து போச்சு. எவ்வளவு செஞ்சோம், நீ என்ன செஞ்சுன்னு என்னைய பார்த்து கேட்டா இதுக்கு மேல எவ்வளவு செய்வாங்களா? நாம என்ன பெரிய கோடீஸ்வரங்களா கோடி கோடியா அள்ளி கொடுக்கறதுக்கு? நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுதானே செய்ய முடியும். அதை கூட புரிஞ்சுக்க தெரியாதுவ. அவெல்லாம் சரியான சோத்து முட்டை, திங்கிறதுக்கு மட்டும் தான் லாக்கி. அவ இங்கிருந்து போனாலே நிம்மதி. நான் சம்பாதிக்கிற சம்பளத்துல ஒரு ரூபா கூட மிச்சம் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடிச்சு மாசத்துல ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஏதாவது மீறும். இப்போ சுத்தம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு அடுத்தவங்க கிட்ட போய் கடன் வாங்கிட்டு கிடக்கி. என் நிலைமை நினைச்சு எனக்கே கடுப்பாகுது.
சரி விடுங்க.
நம்ம இது வரைக்கும் கடனே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு கிடந்தோம். என்னதான் நம்ம கையில காசு இல்லைனாலும் சம்பளம் கம்மியா இருந்தாலும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாரு, நம்மளை சுத்தி கடன் ஆகி போச்சு. அந்த கடனை எப்படி அடைக்க போறேன்னு எனக்கு தெரியல. கடன் இருக்க இருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு ராணி. எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில பணமே பத்த மாட்டேங்குது. அது பார்க்கையில கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் மாப்பிள்ளைய உடம்பே பார்க்கணும்ல, அதனாலதான் இவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருந்தேன். ஆனா மாப்பிள்ளையே அவங்க வீட்டுக்கு போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம தடுக்க முடியாதுல்ல, அதனால சரி போகட்டும்னு விட்டுட்டேன். அவருக்கும் முன்ன மாதிரி இப்போ உடம்பு கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இங்கே வச்சிருக்க முடியாதுல்ல. ஏதோ அன்னைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை, அதனால நம்ம கூட்டிட்டு வந்தோம். இப்பதான் அவங்க ஊருக்கு புறப்பட்டாவுல, போகட்டும், நீயும் எதுவும் சொல்றாத.
சரிங்க.
தலைவலி தலைவலின்னு மேல பூரா தலை மேல பாரத்தை போட்டுக்கிட்டு தலைவலி தாங்க முடியாம கிடக்கு. அதனால எங்கன்னா போய் ஒரு நாலு நாள் போல தங்கிட்டு வந்தா மனசுக்கு நிம்மதியா இருக்கும்னு தோணுது.
என்னங்க சொல்றீங்க? ஏற்கனவே எங்க அம்மா வீட்டுல போய் ஒரு மாசம் நாங்க தங்கிட்டு தானே வந்தோம். நீங்க கூட வந்தாங்க நாலு நாள் போல தங்குனீங்களே.
நான் அதை சொல்லலை யாருமா பொண்டாட்டியே, நம்ம எங்கேயாச்சும் ஒரு நாலு நாள் போல டூர் போயிட்டு வரலாமான்னு கேட்டேன்.
என்னங்க நீங்க முதல்ல கையை காதுல இருந்து எடுக்க.
பாரு, காதுல குட்டி ஜிமிக்கியாட்ட போட்டு கிடந்தேன், உன் காதுக்கு அழகா இருந்துச்சு. இப்போ என்னடா அதை கழட்டி விட்டு ஒரு கடுக்கான போட்டிருக்கேன். உன்னை பார்க்கவே கஷ்டமா இருக்கு. காதுல மூக்குலன்னு ஒரு நகை இல்லை, எல்லாத்தையும் அவகிட்ட கொடுத்துட்டு நாம தான் தலையில முக்காடு போட்டு சுத்திட்டு கிடக்கும். சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. சின்ன பொண்ணு வந்து எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னா, ஏன் எல்லாரும் சேர்ந்து எங்கன்னா போயிட்டு வரலாமான்னு கேட்டா. அவ கேட்டப்ப நானும் முடியாதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் யோசனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் போயிட்டு வந்தா மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்குன்னு தோணுச்சு. அதனால நானும் போலான்னு சொல்லிவிட்டேன்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? அதுல ஒண்ணு வேண்டாம். எப்படி ஒரு ஆளுக்கு ஐயாயிரம்ல இருந்து ஆறாயிரம் அந்த மாதிரி கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இப்ப வேற எல்லாம் விலைவாசி ஏத்திட்டாவோ. பணத்துக்கு நம்ம எங்க போறது? ஏற்கனவே கடன் வாங்கி வச்சிருக்கோம்.
அட விடு, மனசு சந்தோஷம் தான் முக்கியம். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது ஆடுறது ஓடுறது இல்லை எதுக்கு, எல்லாம் நம்ம சந்தோஷத்துக்காக தான். கடை வாங்கினாலும் பரவாயில்ல, எங்கன்னா போயிட்டு வருவோம், அப்பதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதனாலதான் நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
என்னமோகே, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் உங்களுக்காக ஓகே சொல்றேன்.
இதுல இன்னொரு சந்தோஷமான விஷயமும் இருக்கு.
என்னங்க
இது வரைக்கும் நீ நானும் எங்கேயுமே தனியா போறது இல்ல, எங்க போனாலும் குடும்பத்தோட தானே போயிருக்கா. இதுல இந்த ராதா வேற அவ குடும்பத்தோட வந்து இங்க தங்கி கிடக்கா. இப்ப நம்ம எங்கேயாச்சும் வெளியே போனாலும் அவளும் கூட வரும்னு ஐடியா போடுவா. நல்ல வேளை அந்த கடவுளா பார்த்து அவ குடும்பத்தோட இங்க பேக் பண்ணி அனுப்புறா. அதுதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. அம்மாவுக்கு உடம்பு முடியாம கிடக்கு, அதனால பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடம் திறந்தாச்சுல, பூ மாதிரியோ கவின் குட்டியும் அம்மா கிட்ட விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா கையை கோத்துக்கிட்டு தேனில போயிட்டு வருவா.
என்னங்க நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
பின்ன புதுசான ஜோடிங்க மட்டும் தான் தேனியில போகணும் என்ன? கல்யாணம் ஆகி புள்ள புட்டி பிறந்துட்டா அது அப்படியே இல்லைன்னு ஆயிப்படுமா? அதுல ஒண்ணும் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஜாலி சுத்தி பார்த்துட்டு வருவா. சின்ன பொண்ணு அவ குடும்பம் வசந்தி எல்லாரும் வராவுலா, நம்மளும் ஜாலியா போவோம். எதுக்கு புள்ள பிடிக்கிற கூட்டிக்கிட்டு அங்கேயும் போய் தொல்லை பண்ணிக்கிட்டு என்ன சொல்ற?
ம் உங்களை பிள்ளைகளை விட்டுட்டு போனா பூ மாதிரி இருப்பா, கவின் இருப்பானா? அதுலயும் உங்க அம்மாவை போட்டு படாத பாட்டு எடுத்துருவான். அவங்களுக்கு இப்பதான் வந்து ஆட்டுல கொஞ்சம் ஆபரேஷன் பண்ணி வச்சிருக்கு. அப்படி இருக்கையில அவனை எப்படிங்க இங்க விட்டுட்டு போக முடியும்?
அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு ராணி. உனக்கு டூர் போறதுக்கு சம்மதம் தானே?
நீங்க இவ்வளவு தூரம் பேசுனதுக்கு அப்புறம் நான் இல்லைன்னா சொல்ல போறேன்? எனக்கும் சம்மந்தம் தான்.
அப்புறம் என்ன, பாத்துக்கலாம் விடு. சரி வா உள்ள போவோம், லைட்டா பனி பெய்யுற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, வாங்க போவோம். கவின் குட்டி எந்திரிச்சு போறான். அப்புறம் அம்மா காணா அப்பா காணும்னு கத்தி கத்தி அழ ஆரம்பிச்சிருவான். அவன் கத்தனாதான் மைக் செட்டு போட்ட மாதிரி ஊருக்கே கேக்குதே. வாங்க முதல்ல உள்ள போவோம்.